வணக்கம் நண்பர்களே, நம்ம The Elite Guru YouTube சேனலுக்கு மறுபடியும் வரவேற்கிறேன். இது திருமந்திரம் பயணத்தின் இரண்டாம் பாகம். முதல் பாகத்துல நாம திருமூலர் பற்றிய வரலாறு, விநாயகர் காப்பு மற்றும் முதல் பாடலை பார்த்தோம். இப்போ நாம இரண்டாவது பாடல் பற்றி பேசப் போறோம். பாடல் 2. போற்றிசை தின்னுயிர் மன்னும் புனிதனை, நாற்றிசை கும்நல்ல மாதுக்கு நாதனை, மேற்றிசை குள்தென் திசைக்கொரு வேந்தனாம் கூற்றுதை தானையான் கூறுகின்றேனே. திருமூலர் இந்த பாடலில் சிவபெருமானோட மகிமையை எப்படி அழகா சொல்றார்னு பார்ப்போம். போற்றிசை தின்னுயிர் மன்னும் புனிதனை. சிவபெருமானை புகழ்ந்து பாடுற அடியவர்களோட உள்ளத்துல வாழ்ற புனிதர் அவர். நம்ம மனசுல நம்ம உயிரோட உயிரா இருக்கிறவர். அவர் புகழ பாடுவது நம் ஆன்மாவை உயர்த்துகிறது. அவர் எல்லா உயிர்களின் உறைவிடம். அவரது திருவடிகளில் நாம் சரணடைகிறோம். அடுத்து நாற்றிசைக்கும் நல்ல மாதுக்கு நாதனை. நான்கு திசைகளிலும் பரவியிருக்கும் இறையருளின் தலைவர் இவர். அவர் தெய்வீகமான அன்னைக்கு, அம்பிகைக்கு, உமையவளுக்கு துணையாக நாதனாக விளங்குபவர். இறைவனும் இறைவியும் ஒன்றிணைந்து இந்த பிரபஞ்சத்தின் நியதியை நடத்துகிறார்கள். பிறகு மேற்றிசைக்குள் தென் திசைக்கொரு வேந்தனாம். இதுல தென் திசைக்கு ஒரு சிறப்பு இருக்கு. தமிழ்நாட்டுல சிதம்பரம், மதுரை, திருவண்ணாமலை இந்த புனித இடங்கள்ல சிவன் ஆட்சி செய்கிறார். தென்னாடு சிவனோட பூமி. கடைசி வரி கூற்றுதை தானையான் கூறுகின்றேனே. இதுதான் இந்த பாடலோட உச்சகட்டம். கூற்றுன்னா யமன், மரணத்தோட அதிபதி. சிவன் யமன உதச்சு மரணத்தையே வென்றவர். இதனால்தான் சிவன கால காலன்னு போற்றுகின்றோம். மரணத்துக்கு மரணமா இருக்கிறவர். இதுக்கு பின்னாடி மார்கண்டேயரோட கதை இருக்கு. முனிவர் மிருகண்டு மற்றும் அவரது மனைவி மிதாவதி பிள்ளை வரம் வேண்டி சிவபெருமானை தீவிரமாக வணங்கினாங்க. அவர்களோட பக்தியை மெச்சிய சிவபெருமான் ஒரு சுவாரஸ்யமான தேர்வு கொடுத்தார். நல்ல குணமுள்ள ஆனா குறுகிய ஆயுள் கொண்ட மகனா, இல்ல நீண்ட ஆயுள் கொண்ட ஆனா தீய குணமுள்ள மகனான்னு கேட்டார். இந்த கேள்விக்கு தம்பதியர் தயங்காம பதில் சொன்னாங்க. எங்களுக்கு நல்ல குணமுள்ள மகனே வேணும். அப்படித்தான் பிறந்தார் மார்கண்டேயர். சிறு வயதிலிருந்தே இவர் சிவபக்தியில் தீவிரமாக இருந்தார். ஓம் நம சிவாய மந்திரத்தை எப்போதும் உச்சரிச்சு சிவலிங்கத்தை வணங்கி வாழ்ந்தார். ஆனா இங்கே ஒரு திருப்பம் இருக்கு. விதி அவருக்கு 16 வயசு வரை மட்டுமே ஆயுளை எழுதியிருந்தது. அந்த நாளும் வந்தது. யமன் பாசக்கயிறுடன் மார்க்கண்டேயரை அழைக்க வந்தார். ஆனா மார்க்கண்டேயர் பயப்படவே இல்ல. சிவலிங்கத்தை இறுக்கமாக அணைச்சு ஓம் நம சிவாய்னு மனமுருகி துதிச்சார். யமன் பாசக்கயிற வீசினான். ஆனா அது சிவலிங்கத்தையே சுத்திடுச்சு. அப்போ கோபமுற்ற சிவபெருமான் லிங்கத்திலிருந்து வெளிப்பட்டு திரிசூலத்தால் யமன அடிச்சு அழிச்சார். இந்த நிகழ்ச்சி உலகத்தையே நடுங்க வச்சது.
பிறப்பும் இறப்பும் நின்னு போகும் அபாயம் வந்தது. தேவர்கள் பயந்து சிவபெருமானிடம் வேண்டினாங்க. இவ்வுலக ஒழுங்கு குலையக்கூடாதுன்னு கெஞ்சினாங்க. சிவபெருமான் யமன மறுபடி உயிர்ப்பிச்சார். ஆனா ஒரு முக்கியமான நிபந்தனை வச்சார். மார்க்கண்டேயன நீ எப்பவும் தொடக்கூடாது. அவன் சிரஞ்சீவியா, எப்பவும் 16 வயசு உள்ளவனா இருக்கணும். இந்த அற்புத நிகழ்ச்சி நடந்த இடம்தான் திருக்கடையூர். இங்கே உள்ள அமிர்த கடேஸ்வரர் கோயிலில சிவபெருமான் காலசம்ஹார மூர்த்தியா வணங்கப்படுறார். இந்த புண்ணிய ஸ்தலத்துல இன்றும் பக்தர்கள் அயுஷ் ஹோமம் செய்து நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் வேண்டிக்கிறாங்க. மார்க்கண்டேயரோட இந்த கதை நமக்கு ஒரு பெரிய பாடத்தை சொல்லுது. விதி எழுதினாலும் இறை பக்தி இருந்தா அதை மாற்ற முடியும். சிவபெருமான் அருளால் மரணத்தையே வெல்ல முடியும். இப்போ மூணாவது பாடலுக்கு போறோம். திருமூலரோட இந்த பாடல் சிவபெருமானோட ஆழமான தத்துவத்தை, அவர் எப்படி எல்லா உயிர்களோடும் ஒன்னா இருக்கார்னு அழகா சொல்கிறது. பாடல்: ஒக்க நின்றானை உலப்பிலி தேவர்கள் நக்கனென் ரேத்திடு நாதனை நாள்தொறும் பக்க நின்றார் அறியாத பரமனைப் புக்குநின் ருண்ணியான் போற்றிசை வேனே. முதல் வரி, ஒக்க நின்றானை உலப்பிலி தேவர்கள். சிவபெருமான் எல்லா உயிர்களோடும் இந்த பிரபஞ்சத்தோட ஒவ்வொரு அணுவிலையும் கலந்திருக்கார். அடுத்து நக்கனென் ரேத்திடு நாதனை நாள்தோறும். சிவபெருமானை தேவர்கள் தேவதைகள் எல்லாம் நக்கன்னு புகழ்ந்து பாடுறாங்க. நக்கன்னா என்ன? அது சிவனோட ஒரு புனிதமான பெயர். அவரோட தூய்மையையும் அன்பையும் குறிக்குது. இந்த தேவர்கள் எல்லாம் நாள்தோறும் சிவனை போற்றி பாடுறாங்க. இதுல ஒரு அழகான செய்தி இருக்கு. பக்தி ஒரு நாளோ ரெண்டு நாளோ இல்ல, எப்பவும் தொடர்ந்து இருக்கணும். நாமும் நம்ம வாழ்க்கையில இறைவனை தினமும் நினைச்சு வாழலாமே. பிறகு பக்கம் நின்றார் அறியாத பரமனை. இதுதான் இந்த பாடலோட ஆழமான தத்துவம். சிவன் நம்ம பக்கத்திலேயே இருக்காரு, ஆனா அவரை உணர முடியாம இருக்கோம். ஏன்னா அவர் தத்துவங்களுக்கு அப்பாற்பட்டவர், எல்லாத்துக்கும் மேலான பரம்பொருள். நம்ம மனசு, புத்தி இதெல்லாம் அவரை முழுசா புரிஞ்சுக்க முடியாது. ஆனா பக்தியோட அவரை அணுகினா அவரோட ஒருமைய உணர முடியும். அடுத்த வரி, புக்கு நின்று நியான் போற்றி செய்வேனே. திருமூலர் இங்க சொல்றாரு, நான் சிவனோடு ஒன்றி அவரை தியானிச்சு அவரோட புகழ போற்றி பாடுறேன். இது ஒரு அற்புதமான பக்தி அனுபவம். சிவனோட ஒன்னாகி அவரை உணர்ந்து அவரை பாடுறதுதான் உண்மையான பக்தி. இந்த பாடல் நம்மளை ஒரு ஆழமான யோசனைக்கு இழுக்குது. சிவன் நம்மோட இருக்காரு, எல்லா உயிர்களோடையும் கலந்திருக்காரு. ஆனா நாம அவரை உணரணும்னா மனச தூய்மையாக்கி பக்தியோட தியானிக்கணும். இப்போ நாலாவது பாடலுக்கு வருவோம். இது சிவன் எப்படி நம்மை மாயையிலிருந்து விடுவிக்கிறார்னு, அவரோட உண்மை பொருளை எப்படி உணர முடியும்னு திருமூலர் அழகா சொல்ற பாடல். பாடல்: அகலிடத்தார் மெய்யை அண்டத்து வித்தைப் புகலிடத் தென்றெனைப் போதவிட்டானைப் பகலிடத்தும் இரவும் பணிந்தேத்தி இகலிடத்தே இருள் நீங்கி நின்றேனே. முதல் வரி அகலிடத்தார் மெய்யை அண்டத்து வித்தை. இது சிவனோட உண்மை பொருளை அழகா சொல்றது. சிவன் இந்த அகலமான பிரபஞ்சத்துல எல்லா உயிர்களுக்கும் உண்மையான பொருளா இருக்காரு. அவர்தான் இந்த அண்டத்துக்கு விதை, அதாவது எல்லாத்துக்கும் ஆரம்பம். ஒரு பெரிய மரத்துக்கு விதை எப்படி முக்கியமோ அப்படி இந்த பிரபஞ்சத்துக்கு சிவன் தான் ஆதாரம். எல்லாமே அவர்லிருந்து தான் தொடங்குது. அடுத்து புகலிடத் தென்றனை போதவிட் டானை. இங்க திருமூலர் ஒரு அழகான விஷயத்த சொல்றார். சிவன் இந்த மண்ணுலகுக்கு வந்து நம்மை மாயையிலிருந்து விடுவிக்கிற வழியை போதிச்சவர். மாயைன்னா என்ன? நம்மள உண்மையை பார்க்க விடாம பொய்யான விஷயங்கள்ல மூழ்க வைக்கிற மனப்போர்வை. சிவன் நமக்கு அந்த மாயைய உடைச்சு உண்மையான பாதைய காட்டுறார். இது அவரோட கருணையோட அழகு. அப்புறம் பகலிடத்தும் இரவும் பணிந்தேத்தி. இதுல ஒரு அற்புதமான பக்தி இருக்கு. நாம பகலும் இரவும் எப்பவும் இடைவெளி இல்லாம சிவனோட பாதங்களை பணிந்து அவரை போற்றி பாடணும். இது ஒரு தொடர்ச்சியான பக்தியை காட்டுது. நம்ம வாழ்க்கையில எப்பவும் இறைவனை நினைச்சு வாழ்றதுதான் உண்மையான பக்தி. அடுத்து இகலிடத்தே இருள் நீங்கி நின்றேனே. நாம சிவனை பணிந்து அவரை துதிச்சு நம்ம உள்ள இருக்கிற மாயையாகிய இருளை நீக்கி அவரோட உண்மை பொருளை உணர்ந்து நிக்கிறோம். இந்த இருளன்னா மாயை, அறியாமை. சிவனோட அருளால அந்த இருள் நீங்கி நாம உண்மையை உணருறோம். இது ஒரு ஆன்மீக விடுதலை. இந்த பாடல் நமக்கு என்ன சொல்கிறது? சிவன் எல்லாத்துக்கும் ஆரம்பம். அவர் நம்மை மாயையிலிருந்து விடுவிக்கிறவர். அவரை பகலும் இரவும் நினைச்சு பணிந்து நம்ம உள்ள இருக்கிற அறியாமையை நீக்கி உண்மையை உணர முடியும். நண்பர்களே, இதுவரை நீங்க கேட்டதில உங்களுக்கு பிடிச்ச பாடல் வரி எது? கமெண்ட்ல சொல்லுங்க. முதல் பாகத்தை பார்க்க மறந்தவங்க லிங்க் கீழ இருக்கு, பாத்துடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை அழுத்துங்க. அடுத்த பாடலோட மூணாவது பாகத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.